ஒவ்வொரு அதிபர்களும் சொல்றதா தமிழர்களும் சிங்களர்களும் சேர்ந்து முன்னேற்ற பாதை கொண்டு போகும் இடதுசாரி தத்துவம் என்ன இந்தியாவில் இடதுசாரி தத்துவம் இங்க எந்த அளவுக்கு இருக்கு சொல்லுங்க யாரு எந்த எந்த மக்கள் இடதுசாரி தத்துவம் தேசிய இனங்களின் உரிமைக்கு நிக்குதா அண்ணன் உங்ககிட்டதான் கேக்குறேன் நிற்கல உலக மக்கள் இடதுசாரி தத்துவத்தை ஏற்ற ஆளுகிற கேரளா உலக பாட்டாளிகளை ஒன்று கொடுங்கன்னு சொல்லுதா இல்லையா தொழிலாளர் தினத்தில் உள்ளூர் பாட்டாளி வாழும் பகதிலுக்கு தமிழ் பாட்டாளி சாகட்டும்னு எனக்கு தனித்தரம் மறுக்குதா இல்லையா இங்கே எங்கே பொது கூடம் இருக்கு எங்கே உலக தொழிலாளியின் ஒற்றுமை இருக்கு இவ்வளவு பெரிய நாட்டிலே இருக்கிற இடதுசாரியே தேசிய நகரிமைக்கு நிக்கலை வெற்றி பெற்றுக்காரு பத்து நாள் போட்டு இல்ல பதினேழு நாள் போட்டு ஒரு மாசம் ஆறு மாசம் கூட பொறுத்துருங்க என்ன நடக்குதுன்னு பாருங்க அந்த இடதுசாரி கோட்பாடு அந்த அதிகாரம் அந்த நிலத்துல இருக்கிற எல்லாருக்குமா சிங்களர்களுக்கு மட்டுமாங்கிறத கொஞ்ச நாளில தெரிஞ்சிடப்போம் அவ்வளவுதான் சிங்கள நாட்டில் எந்த அதிபர் வந்தாலும் பௌத்த பிக்குகள் புத்த பிக்குகள் இந்தியாவில் பாரதிய ஜனதா எந்த எந்த பிரதமர் வந்தாலும் அவர்கள் முடிவெடுக்க முடியாத ஆர் எஸ் எஸ் தான் அதோடைய கோட்பாடு தான் நீங்கள் செயல்படுத்த முடியும் அதை செயல்படுத்துற ஒருவரை தான் பிரதிநிதியாக நிறுத்துவாங்க அது மாதிரி புத்த பிக்குகள் அவருடைய கோட்பாட்டை மீறி நீங்கள் வெல்லவே முடியாது நீங்கள் கால எடுத்து வைக்கவே முடியாது அது வந்தா என்ன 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 பண்றாரு தமிழர்களுக்கான உரிமையை நான் கொடுப்பேன் தமிழர் பிரதேசங்களில் அங்க இருக்கிற சிங்கள குடியேற்றங்களை தடுப்பேன் அங்க ராணுவமயப்படுத்தப்பட்டிருக்கிறது திரும்ப பெறுவேன் அப்படி ஏதாவது இருக்கா ஒண்ணு அப்புறம் நன்றி